முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவிற்கு வாழ்த்து கூறிய பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று வெளியிட உள்ளார். இந்த நாணய வெளியீட்டு விழாவை ஒட்டி பிரதமர் மோடி வாழ்த்து கடிதம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கருணாநிதியின் உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்படுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், இந்திய அரசியலிலும் இலக்கியத்திலும் மிக உயர்ந்த ஆளுமையாக விளங்கியவர் கருணாநிதி எனவும் புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் தமிழ் மொழியையும் கலாச்சாரத்தையும் பேணி காப்பதில் கருணாநிதியின் பங்கு மகத்தானது என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர், இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற கருணாநிதியின் தொலைநோக்கு பார்வை வழிகாட்டியாக அமையும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா வெற்றி பெற வாழ்த்திய பிரதமர் மோடிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.